அது சோத்துக்கு வர அப்பா.
நீங்களே வந்துட்டீங்களா அப்போ?
சோத்துக்கு அப்பா வாங்கிட்டு கீழே உட்காந்து.
ஆ, இனிமேட்டு எப்போ வந்தாலும் நீங்களே தான் வந்து வாங்கிட்டு போகணும், தெரியுதா? என்ன சாப்பாடு வேணும்?
தக்காளி அப்புறம் மிச்ச சாப்பாடு அப்பனுக்கு.
பேர் சொல்லணும் இனிமேட்டு, என்ன சாப்பாடுன்னு சொல்லணும். தக்காளி.
தக்காளி சாப்பாடு அப்புறம் மிச்சம்.
எத்தனை சாப்பாடு, என்னென்ன வேணும்?
சாப்பாடு தக்காளி சோறு, அப்புறம் சாப்பாடு தக்காளி சோறு சாப்பாடு.
ஆ, தக்காளி சாப்பாடா? இனிமேல் டெய்லி வந்துடுவீங்களா இதே மாதிரி? என்னென்னு கேட்டு வாங்குவீங்க அங்கே?
சாப்பாடு தக்காளி சோறு.
4 சாப்பாடு வேணும் சொல்லணும். என்ன சொல்லணும்?
4 சாப்பாடு.
4 சாப்பாடு வேணும், எனக்கு எங்கள் அப்பாவுக்கு வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கணும்.
சாம்பார்.
எத்தனை சாப்பாடு கொடுத்துருக்காங்க இது வரைக்கும்?
ரெண்டு மட்டும் வரும்.
இன்னும் எத்தனை சாப்பாடு வரணும்?
இன்னும் ரெண்டு.
இந்த பாயசம் எடுத்துகிட்டு போங்க.
இல்லையா?
ஆ,
எத்தனை எடுத்துக்கிட்ட?
எத்தனை வேணும் இப்போ?
ஒரு ரெண்டு எடுத்துக்கிட்டா?
ஆ, யார் யாருக்கு 2?
இல்லை, ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம். சின்னது ஒன்று ஒன்று எடுத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் இங்கே பாருங்க, இங்கே போய் எங்கே எங்கே வாங்க. அந்த பையை கையில் மாட்டிக்கோங்க. அப்படியே மாட்டிட்டு 2 கையில் பாயசம் எடுத்துகிட்டு போங்க. வாங்க. ஆ, அப்படி வச்சுக்கிட்டு பாயசம் இன்னொன்று எடுத்துக்கோங்க. ரைட்டு, இப்படி தான் எடுத்துகிட்டு போகணும். ஆ.